இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கின்ற, நடந்து முடிந்த என்று கூறுவதை விட மேலும் சில வேளைகளில் சில அனர்த்தங்கள் ஏற்படலாம் என்று புவியியல் விஞ்ஞான ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பூமி நடுக்கம் சற்று அதிகமாக ஏற்கனவே வவுனியா, கிளிநொச்சி, மன்னார் போன்ற இடங்களில் 2.5 ஹெக்டேரில் அது அளவிடப்பட்டதாக கூறப்படுகிறது. இருந்தாலும் இம்முறை சில வேளைகளில் அதிகரிக்கக்கூடும் என்ற ஒரு அச்சம் இருக்கிறது. ஊழலற்ற அரசாங்கம் ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அரசாங்கத்திலே இருப்பவர்கள் இரவு பகலாக அந்த நாட்டினுடைய பற்று வைத்து, மக்கள் மீது பற்று வைத்து பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இதை எதிர்க்கட்சிக்காரர் கூட ஆமோதிக்கிறார்கள். காரணம், பாராளுமன்றத்திலே பலர் அனுராவை புகழ்ந்திருக்கிறார்கள், பாராட்டி இருக்கிறார்கள். வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களை, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இலங்கையில் நாங்கள் இப்பொழுது Lanka4 ஊடகத்தினூடாக அனுராவுக்கென்று அல்லாமல், NPP கட்சிக்கென்று அல்லாமல், இலங்கை என்று ஒரு நாடு, எங்களுடைய நாடு, அங்கே தமிழர்கள், சிங்களவர்கள், இஸ்லாமியர்கள், பரங்கியர்கள் என்று பலர் வாழ்ந்தாலும் கூட எங்களுடைய நாட்டை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கிறது. அது தமிழர்களாக இருக்கட்டும், இஸ்லாமியர்களாக இருக்கட்டும், சிங்களவர்கள், பரங்கியர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் எங்களுடைய நாட்டை காப்பாற்றுகின்ற பொழுது அங்கே வாழுகின்ற எம் தமிழ் உறவுகளும் தமிழ் பேசும் உறவுகளும் காக்கப்படுகிறார்கள் என்பது Lanka4 ஊடகத்தினுடைய அசைக்க முடியாத கருத்தாக இருக்கிறது. அந்த வகையிலே இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கின்ற, நடந்து முடிந்த என்று கூறுவதை விட மேலும் சில வேளைகளில் சில அனர்த்தங்கள் ஏற்படலாம் என்று புவியியல் விஞ்ஞான ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதுவரை நடந்த ஒரு சில கிழமைகள், ஒரு சில வாரங்களாக நடைபெற்ற இந்த துன்பியலான அந்த அனர்த்தங்களை விட பெரிதாக அல்லாமல் சில வேளைகளில் பூமி நடுக்கம் சற்று அதிகமாக ஏற்கனவே வவுனியா, கிளிநொச்சி, மன்னார் போன்ற இடங்களில் 2.5 ஹெக்டேரில் அது அளவிடப்பட்டதாக கூறப்படுகிறது. இருந்தாலும் இம்முறை சில வேளைகளில் அதிகரிக்கக்கூடும் என்ற ஒரு அச்சம் இருக்கிறது. அதனை யாழ்ப்பாணத்திலே இருக்கின்ற பல்கலைக்கழகத்திலே இருக்கின்ற வானியல் துறைக்கு பொறுப்பானவர் கூறியிருப்பதை நாங்கள் நேரடியாகவும் ஊடக வாயிலாகவும் கேட்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த அனர்த்தம் நடைபெற்றதன் பிற்பாடு அந்த அனர்த்தத்திலிருந்து மக்கள் மீள்வதற்கும், அந்த மக்கள் மீள்வதனூடாக அந்த நாடு மீள்வதற்கும் நாங்கள் அனைத்து மக்களும், அதாவது பாதிக்கப்பட்ட மக்களாக இருக்கட்டும், பாதிக்கப்படாத மக்களாக இருக்கட்டும், உதவி பெறுபவர்களாக உதவி செய்பவர்களாக என்று வகை பிரித்து பார்க்காமல் அனைவரும் உதவி செய்ய வேண்டியவர்களாக இருக்கின்றோம் அரசாங்கத்திற்கு. அது அனுரா அரசாங்கமோ அது எந்த அரசாங்கம் என்று பார்க்காமல், இந்த கட்சி ஆண்டு கொண்டிருக்கிறது, இந்த ஆட்சியை கைப்பற்றி இருக்கிறது என்று பார்க்காமல், நாங்கள் இந்த நேரத்திலே நிச்சயமாக அனைவரும் தேவையற்ற விதண்டாவாதங்களை விட்டுவிட்டு கட்சி ரீதியாகவோ மத ரீதியாகவோ மொழி ரீதியாகவோ பிரிந்து நிற்காமல் நாட்டினுடைய முன்னேற்றத்திற்கும், நாடு 20 வருடங்கள் பின்னோக்கி சென்று விட்டது என்று ஒரு சிலருடைய புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. அந்த புள்ளி விவரத்தின் அடிப்படையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது அந்த 20 வருடம் இன்னும் இருக்கிறதா? நாங்கள் 2 வாரத்துக்கு முன்பாக பார்த்த வாழ்ந்த அந்த இலங்கையில் காலடி வைப்பதற்கு என்று பார்த்தால் நிச்சயமாக அப்படி இல்லை. அதாவது 20 வருடத்திற்கு பின்தங்கி இருக்கிறது என்றால் நிராயுதபாணியாக மக்கள் போர் சூழலிலே இருந்தது போல இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் அதனுடைய அர்த்தமாக நாங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். அந்த வகையிலே நாங்கள் இப்பொழுது, அதாவது பாதிக்கப்பட்டவர்கள் கூட ஒத்தாசையாக ஒத்துழைத்து தாங்கள் மகிழ்வதற்கும், உதவி செய்பவர்கள் கூட அரசாங்கத்திற்கு கை கொடுத்து அரசாங்கத்திற்கு பலமாக பக்கபலமாக நின்று நிச்சயமாக நாங்கள் உதவி செய்ய வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அது பொருளாதார ரீதியாக இருக்கட்டும், உடல் ரீதியாக இருக்கட்டும், அதாவது சரீர உதவியாக இருக்கட்டும், ஒத்துழைப்பாக இருக்கட்டும், ஏன் இடையூறுகள் விளைவிப்பதையும் விட்டு நாங்கள் அமைதியாக இருப்பதும் அந்த நாட்டை முன்னேற்றுவதற்கு நாங்கள் செய்கின்ற பெரிய உதவியாக இருக்கிறது. அதாவது அரசுக்கு எதிராக இருக்கின்ற எதிர்க்கட்சிகள் நடைபெற்ற விடயங்களில் சில தவறுகள் இருக்கின்றன என்று சுட்டிக்காட்டி கொண்டிருக்கிறார்கள். இருக்கலாம், இவ்வளவு பெரிய அனர்த்தம் நடக்கின்ற பொழுது நிச்சயமாக தவறுகள் ஏற்படத்தான் செய்யும், இழப்புகள் ஏற்படத்தான் செய்யும். சில வேளைகளில் அவை காரணம் கருதி மூடி மறைக்க கூட செய்யலாம். ஆனால் நிச்சயமாக அது ஒரு நேரம் வெளிவரும், அப்பொழுது அதனை பார்த்து கொள்ளலாம். இப்பொழுது ஆட்சியை கவிழ்ப்பதற்கு, அதாவது தாங்கள் ஆட்சியை ஆள வேண்டும் என்பதற்காக அல்ல, ஆட்சியை கவிழ்ப்பதற்காக அனைவரும் ஒன்று திரண்டு பழி சுமத்தி அந்த அரசாங்கத்தை சின்னாபின்னமாக்குகின்ற அளவிற்கு இந்த அனர்த்த நிலைமையையும் அனர்த்த சூழலையும் இந்த சந்தர்ப்பத்தை அவர்கள் பிரயோகிப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் அந்த பிரயோகம் அவர்களுக்கு எதிர்த்து திரும்பி அவர்களை தாக்கி இருப்பதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே நாங்கள் அனைவரும் ஒத்துழைப்பின் ஊடாக இலங்கையினுடைய முன்னேற்றத்திற்காக நாங்கள் அரசோடு ஒன்றிணைந்து அந்த கட்சி வேறுபாடுகள் இன்றி, இப்பொழுது தேர்தல் காலத்திலே கட்சி வேறுபாடுகள் நீங்கள் அவர்களை விமர்சிப்பதோ அல்லது போற்றுவதோ தூற்றுவதோ அது நாங்கள் அப்பொழுது வைத்துக் கொள்ளலாம். தயவு செய்து இப்பொழுது அனைவரும் இதய சுத்தியோடு மனச்சுத்தியோடு நிச்சயமாக அனைவரும் மக்களாக இருக்கட்டும், அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், கொடை வழங்குகின்றவர்கள், வாங்குகின்றவர்கள், பெற்றுக்கொள்பவர்களாக இருக்கட்டும், அனைவரும் ஒற்றுமையாக இணைந்து அந்த 20 வருடத்திற்கு பின்தள்ளி சென்றிருக்கின்ற அந்த இலங்கையை ஒரு சில மாதங்களில் தூக்கி நிறுத்த வேண்டும், நிறுத்த முடியும். ஒத்துழைப்புகள் வழங்கினால் மக்களும் மற்றைய அந்த குறை காண்கின்றவர்களும் ஒத்துழைப்பு வழங்கினால் நிச்சயமாக அது நிகழும், நிகழக்கூடிய விடயமாக இருக்கிறது. காரணம், பல நாடுகள் கூட பொருளாதார ரீதியிலே உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த உதவி செய்கின்ற, அதுவும் இலவசமாக உதவி செய்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தை நாங்கள் பிரயோகித்தோமாக இருந்தால் நிச்சயமாக பயன்படுத்தி மக்களையும் நாட்டையும் ஒரு சுபீட்சமான காலத்திற்கு நாங்கள் 2 வாரத்துக்கு முன்பாக பார்த்த இலங்கையை விட மேலும் உயர்வான அந்த முன்னேற்றமான நிலைமையில் அந்த நாட்டை நாங்கள் கொண்டு வந்து நிறுத்த முடியும். இப்பொழுது நாங்கள் பார்க்கின்ற பொழுது மரக்கறி அல்லது விவசாயம் இல்லை, முற்றாக அழிக்கப்பட்டிருக்கிறது. கால்நடைகள் பால் போன்ற அந்த அருந்துகின்ற பானங்கள் இல்லை, அதுவும் கால்நடைகள் பலவாறாக அழிக்கப்பட்டிருக்கின்றன. நெல் பயிர்கள் நாங்கள் கூறவே வேண்டிய அவசியம் இல்லை, அனைத்தும் அழிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி பல விடயங்கள், வீடுகள் அழிக்கப்பட்டிருக்கின்றன, போக்குவரத்துக்கு தெருக்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றன, பாலங்கள் உடைந்து தொங்கிக் கொண்டிருக்கின்றன. இவற்றை நிவர்த்தி செய்து நாங்கள் அரசாங்கம் ஒரு சாதாரணமான இலங்கையை கொண்டு வருவதாக இருந்தால் பல மாதங்கள் பிடிக்கத்தான் செய்யும். நிச்சயமாக மக்களும் மக்களோடு சார்ந்தவர்களும் அரசியல்வாதிகளும் அனைவரும் ஒற்றுமையாக ஆளும் கட்சி என்று பார்க்காமல், NPP என்று பார்க்காமல், JVP என்று பார்க்காமல், சிங்களவன் என்று பார்க்காமல், தமிழன் என்று பார்க்காமல், இஸ்லாமியன் என்று பார்க்காமல் நாங்கள் ஒத்துழைப்பாக அனைவரும் ஒன்றிணைவோமாக இருந்தால் நிச்சயமாக இலங்கை 2 வாரத்திற்கு முன்பாக இருந்த இலங்கையை விட முன்னேற்றத்திற்கு நிச்சயமாக கொண்டு வர முடியும்.
எங்களுடைய அன்றாட தேவைக்கு தேவையான அரிசிகளையும் மரக்கறிகளையும் அயல்நாடு இந்தியாவிலிருந்து இறக்கினாலும் கூட எங்களுடைய நாட்டிலே பயிர் செய்து நாங்கள் உண்பது போன்ற அந்த சுவை மாத்திரமல்ல, அந்த திருப்தி எமக்கு கிடைக்காது. இலங்கை நாட்டிற்கு அந்த உயர்வான தன்மையும் கிடைக்காது. விரைவாக அனைத்தும் நிவர்த்தி செய்யப்படும், விரைவாக பயிர் நாட்டப்படும், விரைவாக கால்நடைகள் வளர்க்கப்படும். நிச்சயமாக இலங்கை பழைய நிலைமையை விட உயர்ந்த நிலைமைக்கு ஒரு சில மாதங்களில் நாங்கள் அரசாங்கத்துக்கு உதவுமோக இருந்தால், ஊழலற்ற அரசாங்கம் ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அரசாங்கத்திலே இருப்பவர்கள் இரவு பகலாக அந்த நாட்டிலுடைய பற்று வைத்து, மக்கள் மீது பற்று வைத்து பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இதை எதிர்க்கட்சிக்காரர் கூட ஆமோதிக்கிறார்கள். காரணம், பாராளுமன்றத்திலே பலர் அனுராவை புகழ்ந்திருக்கிறார்கள், பாராட்டி இருக்கிறார்கள். அவர்கள் எதிர்க்கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளும் கட்சியாக இருந்தாலும் சரி, உண்மையான விடயத்தை கூறியிருக்கிறார்கள். அந்த ஆளும் கட்சியில இருக்கின்ற அந்த அரசாங்கம், தலைமை தாங்கி இருக்கின்ற அந்த அரசாங்கத்திற்கு நாங்கள் உறுதுணையாக இருந்து, உதவியாக இருந்து நிச்சயமாக மீண்டும் உயர்ந்த நிலையில் நாட்டை கொண்டு வருவதற்கு நாங்கள் அனைவரும் பாடுபட வேண்டும், ஒத்துழைக்க வேண்டும் என்று Lanka4 ஊடகம் கேட்டுக்கொள்கின்றது. இது ஒரு பொது செய்தியாக, பொதுநலம் விரும்பும் செய்தியாக, ஒரு நடுநிலைமையான செய்தியாக, காலத்திற்கு தேவையான செய்தியாக நாங்கள் இதனை ஒலிபரப்புவதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். தயவு செய்து ஊடகங்கள் உங்களுடைய பொறுப்பு இருக்கிறது. தேவையற்ற செய்திகளை மிகைப்படுத்தி எழுதாமல், நடுநிலை என்ற போக்கிலே இரண்டு பக்கத்திலும் மதில் மேல் பூனையாக இருக்காமல், ஒரு சில தவறுகள் நடக்கின்ற பொழுது அவர்களை தட்டி கேட்காமல் அவர்களிடத்தில் தயவாக கேட்டு அவர்கள் அந்த சூழல்களை மாற்றி உதவியாக இருந்து இந்த ஊடகங்கள் மக்களுக்கு சரியான செய்திகளையும் உண்மையான செய்திகளையும் உண்மையானவர்களையும் எடுத்து இயம்ப வேண்டும், எடுத்து காட்ட வேண்டும் என்று Lanka4 ஊடகம் அனைத்து ஊடகங்களிடமும் கேட்டுக்கொள்கிறது. தயவு செய்து நாட்டினுடைய முன்னேற்றம் எங்களுடைய அனைத்து மக்களுடைய முன்னேற்றமாக இருக்கின்ற காரணத்தினால் நாங்கள் ஆளும் கட்சி அரசாங்கத்திற்கு அனைவரும் உதவி செய்ய வேண்டியவர்களாக, உறுதுணையாக, தூணாக இருக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். தயவு செய்து அனைவரும் இணைவோம். நாட்டை நிச்சயமாக உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவோம். அதனூடாக மக்களும் சுபீட்சமான வாழ்வை வாழ்வார்கள். அப்படி வாழுகின்ற பொழுது அனைத்தினமும் பாகுபாடின்றி துவேஷமின்றி நிச்சயமாக அவர்களுடைய வாழ்க்கையை வாழ முடியும். அது எங்களுடைய புண்ணிய கணக்கிலே எழுதப்படும் என்பதை கூறிக்கொள்கின்றோம்.
Lanka4 ஊடகம் இலங்கையில்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகளில் முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்தில் வீட்டோட வட்டி விகிதத்தில் வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்போவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்தில் நீங்கள் வீடு வாங்கணும் இல்லை வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்கள் பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 079 514 6428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.